கருட புராணம். கருடன் பரமபதியை தொழுது வணங்கி, பரமபுருஷா, இதற்கு முன்பு பிரேத ஜென்மத்தை பற்றி சொன்னீர்கள் அல்லவா? அத்தகைய பிரேத ஜென்மம் அடைந்தவனை குறித்த சரித்திரம் ஏதாவது உள்ளதா? அத்தகைய சரித்திரம் இருந்தால் அதை சொல்லி அருள வேண்டும் என்று வேண்டினான். உடனே ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, ஓ கருடா, நீ இப்பொழுது கேட்ட கேள்வி நல்லதொரு கேள்வியே ஆகும். இதற்கும் ஒரு கதை உள்ளது. அந்த கதையை பக்தனாகிய உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். திரேதா யுகத்தில் பப்ரு வாகனன் என்ற அரசன் ஒருவன் இருந்தான். அவன் தன் நித்திய கர்மங்களை நியமம் தவறாமல் செய்து வந்தான். பெரியோர்களால் கொண்டாடப்பட்ட அவன் மகாதயம் என்ற நகரத்தில் இருந்து உலகத்தை ஆண்டு வந்தான். அவன் ஒரு நாள் வேட்டையாட வேண்டும் என்று மிகவும் விரும்பினான். எனவே தன் படை வீரர்கள் சிலருடன் காட்டுக்கு சென்று வேட்டையாடினான். அப்பொழுது அவனது பார்வையில் புள்ளிமான் ஒன்று தென்பட்டது. அவன் அந்த மான் மீது அம்பெய்தான். அடிபட்ட அந்த மான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்து ஓடிற்று. மறுபடியும் அந்த மன்னன் வில்லை வளைத்து அம்பெய்தான். அந்த அம்பு குறி தவறாமல் அந்த மான் மீதே பாய்ந்தது. அம்பு பாய்ந்த புண்ணிலிருந்து வழிந்து ஒழுகிய இரத்தமானது சிதறியது. அந்த மான் மீண்டும் ஓடி எங்கோ மறைந்தது. அரசன் மானின் உடலில் இருந்து தரையில் விழுந்திருந்த இரத்த சுவடை பின்பற்றி சென்று நெடுந்தூரம் நடந்து வேறு ஒரு வனத்தை அடைந்தான். அங்கும் அந்த புள்ளிமானை காணாததாலும் வழி நடந்த சோர்வாகிலும் மிகவும் சோர்வடைந்தான். அரசனுக்கு பசியை விட தாகம் நெஞ்சை வரல செய்தது. அவன் தண்ணீருக்காக அந்த வனம் முழுவதும் ஒரு தடாகத்தை தேடி அலைந்தான். கடைசியில் ஒரு தாமரை பொய்கையை கண்டு அதனுள் இறங்கி நீராடி தன்புணல் பருகி களைப்பு நீங்கினான். குளக்கரையில் இருந்த ஆலமரம் ஒன்றின் அடியில் அமர்ந்து தன்னுடன் வேட்டையாட வந்த தன் பரிஜனங்கள் வருகைக்காக காத்திருந்தான். அவர்கள் அரசனை தேடிக்கொண்டிருந்ததால் அவர்கள் வரவில்லை. நெடு நேரம் ஆயிற்று. அந்தி மங்கியது, இருள் கவ்வியது. அரசனோ அவர்கள் வரும் வரையில் அந்த ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது எலும்பும் நரம்பும் தசையும் இல்லாத சரீரம் உடையதும் பார்ப்பதற்கு அச்சந்தருவதுமான ஒரு பிரேதம் பல பிரேதங்களோடு அங்குமிங்கும் ஓடுவதையும் பசி தாகத்தோடு வருந்துவதையும் கண்டான். பிரேத ஜென்மமடைந்த ஓர் உயிர் பல பிரேதங்களோடு பயங்கரமாக கூச்சலிடுவதை கண்ட அரசன் பயமும் அதிர்ச்சியும் வியப்பும் அடைந்தான். அப்பொழுது அந்த பிரேத ஜென்மம் அரசனிடம் நெருங்கி வந்து, அரசனே, உன்னை நான் காணப்பெற்றதால் இந்த பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதியை அடைவேன் என்று நம்புகிறேன் என்று வணக்கமாக கூறியது. பப்ரு வாகனராஜன் அந்த பிரேத ஜென்மத்தை பார்த்து, நீ யார்? பார்ப்பவர்கள் பயப்படத்தக்க ரூபம் உடைய பிரேதத்தை போல தோன்றும் நீ எவ்வாறு பேசுகிறாய்? உன் வரலாறு என்ன? அதை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று கேட்டான். உடனே அந்த பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, வேந்தனே, என் சரித்திரத்தை சொல்கிறேன், நீங்கள் கருணையுடன் கேட்க வேண்டும். வைதிசம் என்று ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்திலே ரதகஜ துரகபாதிகள் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். அந்த நகரத்தில் நான் வைஷ்ய குலத்தில் பிறந்து வளர்ந்து திருமணம் செய்து கொண்டு சுகமாக வாழ்ந்தேன். என் பெயர் தேவன். நான் என் வாழ்நாள் முழுவதும் தேவ ஆராதனை, விரத அனுஷ்டானம் முதலியவற்றை செய்து வந்தேன். பிராமணரையும் பெரியோரையும் எப்பொழுதும் வழிபட்டு வந்தேன். தேவாலயம், பிரேமாலயம் முதலியவற்றை சீர் செய்து புதுப்பித்தேன். ஏழைகளையும் அனாதைகளையும் அகதிகளையும் ரட்சித்து வந்தேன். சகல ஜீவர்களுக்கும் என்னால் இயன்ற அளவு நன்மைகளையே செய்து வந்தேன். என் வாழ்நாள் முடிந்தது. நான் மடிந்தேன். எனக்கு புத்திரன் இல்லை, சுற்றத்தாரும் இல்லை. மாய்ந்த எனக்கு யாருமே கர்மம் செய்யாததால் நான் இத்தகைய பிரேத ஜென்மத்தை அடைந்தேன். அரசனே, இந்த பிரேத ஜென்மத்தை நான் அடைந்து வெகு காலமாயிற்று. இந்த ஜென்மத்தோடு நான் மிகவும் வருந்துகிறேன். இறந்தவனுக்கு செய்ய வேண்டிய சமண்டிகரணம், சஞ்சயனம், விருசோத்சர்க்கம், சோடசம், சம்ஸ்காரம், மாசிகம், சிரார்த்தம் முதலிய சடங்குகளை இறந்தவனின் மகன் அல்லது மற்ற உறவினர்கள் ஒருவருமே செய்யாவிட்டால் இறந்தவன் பிரேத ஜென்மத்தையே அடைவான். அரசனே, உலகத்தை ஆளும் உனக்கு நான் சொல்ல வேண்டுவது எதுவும் இல்லை. நீ குடிமக்களின் காவலன், உறவினன். ஆகையால் அடியனுக்கு நீயே மாண்டவனுக்கு செய்வதற்குரிய கர்மங்களை செய்து இந்த பிரேத ஜென்மத்தை நீக்க வேண்டும். என்னிடம் சிறப்பான நவரத்தினங்களில் சிறந்த ஒரு மாணிக்கம் இருக்கிறது. அதை பாத காணிக்கையாக உனக்கு வழங்குகிறேன். அதை ஏற்றுக்கொள்வாயாக என்று கூறி அந்த ரத்தினத்தை அந்த பிரேத ஜென்மம் அரசனிடம் கொடுத்தது. அரசன் அந்த பிரேத ஜென்மத்தை நோக்கி, பிரேதமே, நான் உனக்கு எப்படி கர்மம் செய்வேன்? அதை நான் எவ்வாறு செய்ய வேண்டும்? நீ கொடுக்கும் இந்த ரத்தினத்தை நான் உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்ள கூடுமோ? உனக்கு உறவினர் இல்லாமையாலும் புத்திரன் இல்லாமையாலும் யாருமே உனக்கு கர்மம் செய்யாமையாலும் நீ பிரேத ஜென்மத்தை அடைந்ததாக சொல்கிறாயே, இந்த பிரேத ஜென்மம் எப்படி நீங்கும்? இந்த பிரேத ஜென்மத்தை நீ எவ்வாறு அடைந்தாய்? அவற்றை நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அதற்கு பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, அரசே, அந்தன உத்தமர்களில் அந்தனோத்மர்களில் பொருள்களையும் தெய்வ சொத்துக்களையும் ஸ்திரீபாலன், அந்தகன், ஊமை, செவிடன் ஆகியோரது பொருள்களையும் மோசம் செய்து அபகரித்தவன் எவனாயினும், எவன் எத்தகைய தானங்களை செய்தவனாயினும் இத்தகைய பிரேத ஜென்மத்தை அடைவான்.
தவம் புரிகின்ற மங்கையையும் தன் கோத்திரத்தில் பிறந்த பெண்ணையும் பிறருக்குரியவளையும் விரும்பியவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். தாமரை மலர்களையும் நவரத்னங்களையும் பொன்னையும் மங்கையர் மார்பில் அணியும் கச்சையையும் திருடியவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். போரில் புறங்காட்டி ஓடியவனும் செய்நன்றி மறந்தவனும் நல்லது செய்தவனுக்கே தீமைகளை செய்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள் என்று கூறியது. அதை கேட்டதும் அரசன் அந்த பிரேதத்தை நோக்கி, ஓ பிரேதமே, பிரேத ஜென்மம் அடைந்த பிறகு அவனுக்கு நேர்ந்த அந்த ஜென்மம் எப்படி நீங்கும்? அத்தகையவனுக்கு எத்தகைய கர்மத்தை செய்ய வேண்டும்? அதை எவ்விதம் செய்ய வேண்டும் என்பதை சொல் என்றான். உடனே பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, வேந்தனே, இந்த விஷயத்தை உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன் கேள். நாராயண பலி சகிதனாய் ஸ்ரீமன் நாராயணனைப் போல திவ்ய மங்கள விக்கிரம் ஒன்றை செய்து சங்கு சக்கர பீதாம்பரங்களை கொண்டு அலங்காரம் செய்து கிழக்கு திசையில் ஸ்ரீதரனையும் தெற்கு திக்கில் மகாசூரனையும் மேற்கு திசையில் வாமனனையும் வடக்கில் கதாதரனையும் நடுவில் பிற மருத்தியாரோடு ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் நிலைநிறுத்தி ஆராதனை செய்து வலம் வந்து வணங்கி அக்னியிலே ஹோமம் செய்து மீண்டும் நீராடி விருசோத்சர்க்கம் செய்து 13 பிராமணர்களை வருவித்து அவர்களுக்கு குடை, மாரடி, மோதிரம், பலகை, வஸ்திரம் முதலியவற்றை வழங்கி பிருஷ்டான போஜனம் செய்வித்து சையாதானம், கடகாதானம் முதலியவைகளை கொடுத்தால் மரித்தவன் பிரேத ஜென்மத்தில் இருந்து நீங்குவான் என்று கூறியது. அந்த பிரேத ஜென்மம் அவ்வாறு சொன்னதுமே மன்னனை தேடிக்கொண்டிருந்த அவனது பரிவாரங்கள் அவன் அமர்ந்திருந்த தடாக கரைக்கு வந்து கொண்டு இருந்தார்கள். பெருந்திரளான ஜனக்கூட்டத்தை கண்டதும் பிரேத ஜென்மம் ஒருவனுடைய கண்ணிற்கும் புலப்படாமல் மறைந்து விட்டது. அரசன் அந்த பிரேத ஜென்மம் மறைந்ததை குறித்து யோசித்தான். இது என்ன விந்தை! நமது சேனை வீரர்களை கண்டதுமே நம்முடன் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்த பிரேத ஜென்மம் மறைந்து விட்டதே. இனி அந்த பிரேத ஜென்மம் நம்மிடம் வேண்டியவாறு அதற்குரிய கர்மங்களையும் தர்மங்களையும் நாமே செய்ய வேண்டும் என்று எண்ணி மனத்தை விட்டு தன் நகரத்தை அடைந்து அந்த பிரேத ஜென்மத்தை குறித்து அதற்குரிய கர்மங்களையும் தர்மங்களையும் முறைப்படி செய்தான். உடனே அந்த பிரேத ஜென்மம் தனக்கு நேரிட்ட ஆவி பிறவியை நீங்கி நல் உலகை அடைந்தது என்று திருமால் கூறினார். அதை கேட்டதும் ஜெகத் காரணனை நோக்கி, சர்வலோக சரண்யனே, இவை தவிர வேறு என்ன கர்மங்களை செய்தால் பிரேத ஜென்மம் நீங்கும்? அதனையும் எனக்கு கூறி அருள வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன், கருடா, எண்ணெய் நிறைந்த ஒரு குடத்தை பெரியவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் சகல பாவங்களும் நசிந்து பிரேத ஜென்மமும் நீங்கிவிடும். மரித்தவன் இன்பமுடன் மீளா உலகை அடைவான். பொன்னால் குடங்கள் செய்து அவற்றில் பாலும் நெய்யும் நிரம்ப வார்த்து திக் பாலகர்களையும் அஜசங்கரரையும் ஸ்ரீஹரியையும் ஆராதனை செய்து அக்குடங்களை அந்தனோ உத்தமர்களுக்கு தானம் கொடுப்பது மிகவும் சிறப்புடையது ஆகும் என்றார்.